வணக்கம். ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். துருக்கியில் வெப்பக்காற்று பலூன் தரையில் மோதி விபத்து, ஒருவர் பலி, 19 பேர் காயம். இங்கிலாந்தின் ஒரே இரவில் 30,000 முறை மின்னல் தாக்கியது. சூரிச் விமான நிலையமும் புயலால் பாதிப்பு. இஸ்ரேல் ஈரான் போர், இங்கிலாந்து மக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர அறிவிப்பு. ஜெர்மனியில் நாடு கடத்தப்படும் அச்சத்தில் பல குடும்பங்கள், வெளியேற்றப்பட்ட ஆசிய குடும்பம். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல், மத்திய கிழக்கு பயணத்தை நிறுத்திய ஜெர்மன் அமைச்சர். ஐஸ்லாந்தில் கணவர் மகளை கொலை செய்த சந்தேகத்தில் பிரெஞ்சு சுற்றுலா பயணியிடம் விசாரணை. ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகம் சேதமடைந்துள்ளது. இனி விரிவான செய்திகள். துருக்கியில் வெப்பக்காற்று பலூன் தரையில் மோதி விபத்து, ஒருவர் பலி, 19 பேர் காயம். மத்திய துருக்கியில் உள்ள பரந்த நிலப்பரப்பில் வெப்பக்காற்று பலூன் சவாரி ஒரு பிரபலமான சுற்றுலா நடவடிக்கையாக திகழ்கிறது. இந்த பகுதி பழங்கால தேவாலயங்களால் சூழப்பட்டுள்ளது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக அங்கீகரிக்கப்பட்ட கப்படோசியாவின் கூம்பு வடிவ பாறை அமைப்புகள் உள்ளிட்டவை இங்குள்ள முக்கிய சுற்றுலா தலங்களாக விளங்குகின்றன. இந்த நிலையில் மத்திய துருக்கியில் உள்ள அக்சராய் மாகாணத்தில் சுற்றுலா பயணிகளை ஏற்றி சென்ற வெப்பக்காற்று பலூன் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து தரையில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் 19 பேர் படுகாயமடைந்தனர். காயமடைந்த சுற்றுலா பயணிகள் உடனடியாக மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இதனிடையே துருக்கியில் உள்ள இல்காரா பள்ளத்தாக்கில் இன்று மற்றுமொரு விபத்து சம்பவம் அரங்கேறியுள்ளதாக அங்குள்ள உள்ளூர் ஊடகங்களில் செய்தி வெளியாகியது. தரையில் இருந்து மேலே எழும்பிய வெப்பக்காற்று பலூன் கட்டுப்பாட்டை இழந்து தரையில் மோதியதாகவும் இந்த சம்பவத்தில் 12 இந்திய சுற்றுலா பயணிகள் காயமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்தில் ஒரே இரவில் 30,000 முறை மின்னல் தாக்கியது. இங்கிலாந்தில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வதைத்தது. மேற்கு நகரமான சல்போர்க்கில் 30 டிகிரியை தாண்டி வெயில் கொளுத்தியது. இது இந்த ஆண்டின் அதிகபட்ச வெயில் அளவு ஆகும். இந்த நிலையில் தலைநகர் லண்டன், சபோல்க் ஆகிய நகரங்களில் மழை கொட்டி தீர்த்தது. இதனால் அந்த நகரங்கள் வெள்ளக்காடாக மாறின. எனவே வெள்ளம் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதியில் மீட்பு பணி நடைபெற்று வருகிறது. அதே சமயம் மழை பெய்த போது ஒரே இரவில் 30,000த்திற்கும் மேற்பட்ட முறை மின்னல் தாக்கியதாக பதிவானது. அதேபோல் மின்னல் காரணமாக விமானம் தரையிறங்குவதில் சிக்கல் நிலவியது. எனவே லண்டனில் உள்ள ஹீத்ரோ விமான நிலையத்தில் பல விமானங்கள் தாமதமாக வந்து சென்றன.
இதற்காக விமான நிலைய நிர்வாகம் பயணிகளிடம் மன்னிப்பு கோரியது. மேலும் கனமழையால் பல இடங்களில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் ரயில் சேவை குறித்த தகவல்களை இணையத்தில் சரிபார்த்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சூரிச் விமான நிலையமும் புயலால் பாதிப்பு. சூரிச் விமான நிலையம் நேற்று வீசிய கடும் புயலால் பாதிக்கப்பட்டது. பலத்த காற்று காரணமாக மிலனில் இருந்து வந்த ஒரு விமானம் கடைசி நிமிடத்தில் தரை இறங்குவதை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பின்னர் விமானம் திருப்பிவிடப்பட்டு சுமார் ஒரு மணி நேரம் கழித்து குளோட்டனில் பாதுகாப்பாக தரையிறங்கியது. நேற்று மாலை 4:30 மணியளவில் சுமார் 25 நிமிடங்கள் விமானங்களை கையாள்வது நிறுத்தப்பட்டதாக சூரிச் விமான நிலைய செய்தி தொடர்பாளர் ஒருவர் உறுதிப்படுத்தினார். நேற்று மாலை வானிலை காரணமாக எடல்வைஸ் மற்றும் சுவிஸ் உள்ளிட்ட பல்வேறு விமான நிறுவனங்களின் சேவைகளில் தாமதங்கள் மற்றும் ரத்துக்கள் ஏற்பட்டன. குளோட்டனில் தரையிறக்கங்கள் மாலை 5 மணியளவில் மீண்டும் தொடங்கப்பட்டன. இஸ்ரேல் ஈரான் போர், இங்கிலாந்து மக்களுக்கு விடுக்கப்பட்ட அவசர அறிவிப்பு. இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன பகுதிகளுக்கான பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என பிரிட்டன் மக்களுக்கு அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு அத்தியாவசிய பயணங்களை தவிர வேறு எந்தவித பயணங்களையும் மேற்கொள்ள வேண்டாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு பயணம் செய்வது தற்போது சாத்தியமற்றது. நாட்டிற்குள்ளேயோ அல்லது வெளியேயோ விமானங்கள் எதுவும் இல்லை எனவும் பிரிட்டன் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை ஈரான் மற்றும் அதன் அணுசக்தி திட்டத்திற்கு எதிரான தாக்குதல்கள் காரணமாக இஸ்ரேலுக்கு திரும்ப விரும்பும் வெளிநாடுகளில் உள்ள எல்எல் வாடிக்கையாளர்கள் அனுபவிக்கும் சிரமம், நிச்சயமற்ற தன்மை மற்றும் மன அழுத்தத்தை நாங்கள் புரிந்து கொள்கிறோம் என எல்எல் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஜெர்மனியில் நாடு கடத்தப்படும் அச்சத்தில் பல குடும்பங்கள், வெளியேற்றப்பட்ட ஆசிய குடும்பம். ஜெர்மனியிலிருந்து தாம் நாடு கடத்தப்படலாம் என்ற அச்சத்தில் பெருந்தொகையான வெளிநாட்டவர்கள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜெர்மனியில் அதிகாரிகள் குடும்பங்கள் உட்பட மக்களை நாடு கடத்துவது அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கடுமையான நடவடிக்கையை தொடர்ந்து பிராங்க்ஃபர்ட்டில் போராட்டங்கள் வெடித்து வருகின்றன. இந்த நிலையில் உயர்நிலை கல்லூரியில் பட்டம் பெற இருந்த 16 வயது மாணவன் உள்ளிட்ட ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த பிராங்க்ஃபர்ட் என்ற நபரின் சீக்கிய குடும்பத்தினர் நாடு கடத்தப்பட்ட விடயம் நாடு தழுவிய சீற்றத்தை தூண்டியுள்ளது. அந்த குடும்பம் எச்சரிக்கையின்றி அவர்களின் அன்றாட வாழ்க்கையில் இருந்து பிரிக்கப்பட்டு இந்தியாவுக்கு அழைத்து செல்லப்பட்டது. நன்கு ஒருங்கிணைக்கப்பட்ட குழந்தைகளை கூட பாதிக்கும் அதிகரித்து வரும் கடுமையான நாடு கடத்தல் நடைமுறைக்கு இந்த வழக்கு ஒரு எடுத்துக்காட்டாக உள்ளது. புதிய அரசாங்கம் பதவியேற்றதிலிருந்து ஜெர்மனி புகலிட கொள்கையில் தனிமைப்படுத்தலுக்கு அதிக முக்கியத்துவம் அளித்துள்ளது.
ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல், மத்திய கிழக்கு பயணத்தை நிறுத்திய ஜெர்மன் அமைச்சர். ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்தியதை தொடர்ந்து ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் தனது மத்திய கிழக்கு பயண திட்டத்தில் மாற்றம் செய்துள்ளார். ஜெர்மன் வெளியுறவு அமைச்சர் Egypt, Israel, Saudi Arabia, Jordan, Lebanon மற்றும் சிரியாவுக்கு பயணிக்க இருந்தார். ஆனால் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நிகழ்த்தியதை தொடர்ந்து அவர் தனது பயணத்தை நிறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன பகுதிகளுக்கு பயணிக்க வேண்டாம் என ஜெர்மனி தனது குடிமக்களை எச்சரித்துள்ளது. முடிந்தால் காசா மற்றும் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் இருக்கும் ஜெர்மன் குடிமக்கள் அங்கிருந்து வெளியேறுமாறும் ஜெர்மன் வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. ஐஸ்லாந்தில் கணவர் மகளை கொலை செய்த சந்தேகத்தில் பிரெஞ்சு சுற்றுலா பயணியிடம் விசாரணை. ஒரு பிரெஞ்சு பெண் சுற்றுலா பயணி தனது கணவர் மற்றும் மகளை ஐஸ்லாந்தில் உள்ள ஒரு ஆடம்பர விடுதியில் கொலை செய்ததாக சந்தேகிக்கப்படுகிறார். 60 வயதுக்கு மேற்பட்ட இந்த பெண் ஜூன் 14 சனிக்கிழமை அன்று காவல் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். தலைநகரம் ரெய்க்யாவிக் நகரின் எடிசன் விடுதியில் அந்த நபர் மற்றும் அவரது மகள் இருவரும் உடலமாக கண்டெடுக்கப்பட்டனர். இருவருக்கும் கத்தியால் பெரிய காயங்கள் ஏற்பட்டிருந்தது என காவல்துறையின் அதிகாரி தெரிவித்தார். ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலில் உள்ள அமெரிக்க தூதரகம் சேதமடைந்துள்ளது. ஈரான் அணுவாயுத தயாரிப்பில் ஈடுபடுவதாக கூறி கடந்த 13ஆம் திகதி இஸ்ரேல் அதன் மீது ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை நடத்தியது. இதில் ஈரானின் முக்கிய இராணுவ தளபதிகள் மற்றும் அணுவாயுத தயாரிப்பில் ஈடுபட்டிருந்த மூத்த விஞ்ஞானிகள் பலர் கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கு பதிலடியாக ஈரானும் இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியது. டோம் பாதுகாப்பையும் மீறி இஸ்ரேலின் மீது விழுந்த குண்டுகள் அங்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தின. இதனால் மத்திய கிழக்கில் பெரும் போர் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவினால் மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்காவின் ராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என ஈரான் எச்சரித்துள்ளது.